ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி மேஷ லக்னத்திற்கு 8 நாட்களுக்கான பலன் டிசம்பர் 19 முதல் டிசம்பர் 26 வரை உள்ள நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திற்கு சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வழியாக தினப்பலனாக பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 19ஆம் தேதி வியாழக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், கடகராசியிலே சந்திரன் இருக்கிறார். நமக்கு 4ஆம் இடம் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். புதன் சனியைப் போலவும் ராகுவைப் போலவும் விருச்சிக ராசியிலே பலன் கொடுக்க இருக்கிறார். அப்போ 8ஆம் இடத்துல புதன் இருக்கார், 11ஆம் இடத்துல சனி இருக்கார், 12ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த பலன்களை தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். அதனால் என்ன அப்படின்னா, ஒரு கஷ்டப்பட்டு எதிர்நீச்சல் போட்டு ஒரு இன்வால்மெண்ட்டுக்காக அர்ப்பணித்து நம்மளை நாமளே வருத்திக்கிட்டு செய்யக்கூடிய செயல்களாக இருக்கும். கடைசியில் வெற்றி தரும். அதுதான் நமக்கு முக்கியம். அந்த வெற்றியை தக்க வைக்கக்கூடிய நாளாக இது இருக்கும். உறவு சார்ந்த வகையிலும் தொழில் சார்ந்த வகையிலும் நன்மைகளை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் ஒரு எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைக்கு உண்டு. டிசம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகம் நட்சத்திரம், சிம்மராசிக்கு சந்திரன் மாறுகிறார். நமக்கு 5ஆம் வீட்டில் கேதுவை போல பலன் தருகிறார். கேது நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் சூரியனாகவும் சுக்கிரனாகவும் செயல்படுகிறார். இப்போ சுக்கிரன் நமக்கு 10ல் இருக்கிறது தான் நமக்கு அல்டிமேட்டாக ரிசல்ட்டு கொடுக்குறது. கேது கொடுக்குற ரிசல்ட்டே நமக்கு தொழில் பலம்தான். உத்தியோகத்தில் ஒரு அங்கீகாரத்தையும் ஒரு தொழில் பலத்தையும் நமக்கு கொடுக்குறாரு. அதில் சில மாற்றங்கள், இப்போ நம்ம வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகளால் சில நன்மைகள், சில சிபாரிசுகள், அந்த மாற்றங்கள்னால நமக்கு நல்ல ஏற்றங்கள் உண்டு, வளர்ச்சிகள் உண்டு. அது மூளை உழைப்பு சார்ந்த தொழிலில் மிகுதியாக காணப்படும். அதாவது நமக்கு 10ஆம் இடம் சுக்கிரன் அப்படின்னா கூட 9ஆம் இடத்துல இருக்க சூரியனுடைய வளர்ச்சி தான் அந்த சுக்கிரனாக செயல்படும். அதனால் மாற்றத்தோடு கூடிய ஒரு வளர்ச்சிங்கும்போது ஐடி லைனு, கமிஷன் துறை, மூளை உழைப்பு, அகம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் இதில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு அப்படியே நடுத்தரமாக இருக்கும், மத்தியமமாக இருக்கும். அந்த கௌரவம், ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டினுடைய தன்மை அதெல்லாம் கெடாது. டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை பூரம் நட்சத்திரம், சிம்மராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சுக்கிரன் ஆல்ரெடி திருவோணத்தில் 10ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி பதவி, புகழ், கௌரவம் காப்பாற்றப்படும்.
ப்ரொமோஷன் சில பேருக்கு கிடைக்கும். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். நம்முடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து தொழில் கிரகமாக இருந்து திசாபுத்தி நடந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல புகழ் பெறக்கூடிய, ப்ரொமோஷன் பெறக்கூடிய, சொந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய ஒரு சம்பாத்தியத்தை அடையக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. உறவுகள் சார்ந்த வகையிலையும் நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். வீடு மனை பாக்கியங்கள், வாகன சுகங்கள் மற்றும் நமக்கு வந்து சுக்கிரன் அண்ணா கலை சார்ந்த தொழில்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில், ஹாஸ்பிட்டாலிட்டி, இன்டீரியர் டெக்கரேஷன், ஒரு திருமணம் சார்ந்த தொழிலில் இருக்கவங்க, இது சார்ந்த நன்மைகளெல்லாம் இன்றைக்கி நல்லாயிருக்கும். கலைத்தொழில் சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அதில் வந்து ஒரு பாதம் வந்து சிம்ம ராசியில் இருக்குது, மிச்சம் 3 பாதம் கன்னி ராசியில் இருக்குது. பகல் 12:55 கன்னி ராசியில் சந்திரன் மாறி சூரியனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுவார். இப்போ நமக்கு சூரியன் எங்கே இருக்கார் அப்படின்னா 9ஆம் இடத்துல தனுசு ராசியில் கேதுவாகவும் ராகுவாகவும் செயல்படுறார். அப்போ கேது 6ல் இருக்குது, ராகு 12ல் இருக்குது. வெளிநாடு வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போகிறது, புதுசாக அப்பாயின்மெண்ட்டு வாங்குகிறவங்க வெளிநாடு வேலைக்கு போகிறவங்களுக்கும் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் கடன் சம்மந்தப்பட்ட ஒரு இது குடுக்கல் வாங்கல் இன்றைக்கி நடக்கும். ஒரு பக்கம் கடன் வாங்கி ஒரு பக்கம் அடைக்கிறது, பேங்க் லோனு, இது மாதிரியான அமைப்புகள் நன்றாக இருக்குது. சில பேருக்கு சிகிச்சைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இறையருள் கைகூடும். கோவில் சார்ந்த பணிகள் மற்றும் கோவில் வழிபாடுகள், பூர்வீகம், தந்தை வர்க்கம் சார்ந்த நன்மைகள் இதுவும் நல்லாயிருக்கும். பூர்வீகத்தில் ஏதாவது பஞ்சாயத்து போயிட்டு இருந்ததுன்னா அந்த அந்த நிகழ்வு வந்து நமக்கு சாதகமாக முடியும். டிசம்பர் 23 திங்கட்கிழமை அஸ்த நட்சத்திரம் காலையில் 9:08 ஆரம்பிக்குது. கன்னி ராசியில் இருக்கிற சந்திரன் சந்திரனாகவே செயல்படுறார். வேலையில் நல்ல அமைப்பு இருக்குது. விவசாயம் சார்ந்த தொழில்கள், அனைத்து விதமான உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்கள், உணவு, உடை, மருந்து இது போன்ற தொழில்கள், நீர்வளத்துறை சார்ந்த தொழில்கள், பால் வியாபாரம், பண்ணைகள் இதெல்லாம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி தாயார் சம்மந்தப்பட்ட ஒரு பாசமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சில பிரயாணங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு வந்து இடம் விட்டு இடம் போகிறது வாய்ப்புகள் இருக்குது. அல்லது குழந்தைகள் சார்ந்த வகையில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சில செலவுகள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஜென்ரலாக உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மிக மிக நல்ல நாளாக இன்றைக்கு அமைகிறது. அஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் உபநட்சத்திரம் கணிக்கும்போது 10ஆம் பாவ உபநட்சத்திரமாக சந்திரன் வந்தால் இன்றைக்கி நீங்கள் வந்து தொடங்கக்கூடிய காரியங்களெல்லாம் மிகப்பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை, இது வந்து அஸ்த நட்சத்திரம் நண்பகல் 12:16 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம். சித்திரை அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து கடகராசியில் 4ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்துலையும் சுக்கிரனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறனால இன்றைக்கி automobile industry, spare parts industries, அனைத்து விதமான கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, சொகுசு வாகனங்கள் சம்மந்தப்பட்டது மற்றும் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், ப்ரொடக்ஷன் சென்டர்ஸ், எல்லா விதமான ட்ரேடிங் பிஸ்னஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். விவசாயம், பில்டிங்கு, ரியல் எஸ்டேட்டு இது சார்ந்த தொழில்களும் நல்லாயிருக்கும். மருத்துவம் நல்லாயிருக்கும். அனைத்து விதமான ஒரு தொழில்களும் பிரமாதமாக கௌரவமாக ஏற்படக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் இருக்கிறார். அது ஒரு இன்னும் ஒரு கூடுதல் பாயிண்ட். அப்போ செவ்வாய் வந்து நமக்கு 4ஆம் இடத்துலையும் சுக்கிரன் 10ஆம் இடத்துலையும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கனால சுக்கிரன் சார்ந்த தொழில்கள் வந்து ரொம்ப பலம் பெறும். ஆடை ஆபரண சேர்க்கைகள், இன்டீரியர் டெக்கரேஷன், ஹாஸ்பிட்டாலிட்டி, சொகுசு வாகனங்கள், சினிமா துறை, கலைத்துறை, ஜோதிடம் எல்லாமே இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். உறவு சார்ந்த வகையில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இதுக்கான வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, உறவினர்கள் வருகை, இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் சந்தோஷமாக இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்குது. டிசம்பர் 25ஆம் தேதி புதன்கிழமை, அதே சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும் நமக்கு துலா ராசியில் போகும். நமக்கு 7ஆம் இடத்துல அந்த ராசி மாறி அதே செவ்வாயினுடைய பலனை இன்றைக்கி தருவார். மதியம் 3:21 சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. ராகுனுடைய நட்சத்திரம். ராகு வந்து நமக்கு சனியினுடைய நட்சத்திரத்தில் 12ஆம் இடத்துல இருக்கார். கேதுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி கடன் வாங்கி கடன் அடைக்கிற பிரச்சனைகள், கடனில் விடுபடுற பிரச்சனைகள், நோயிலிருந்து விடுபடுறது, வழக்கிலிருந்து விடுபடுறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்குது. சனி நமக்கு லாப சனியாக இருக்கிறனால அந்த சனியினுடைய தன்மைகளை இன்றைக்கி கொடுக்கறதுனால அந்த அளவுலையும் நமக்கு வந்து 6ஆம் இடத்துல ஒரு வேலைவாய்ப்பு சார்ந்த விஷயத்துக்கு மன திருப்தியாக வேலை வாய்ப்புக்கூடிய அமைப்பு கொடுக்குது. டிசம்பர் 26ஆம் தேதி வியாழக்கிழமை, அதே சுவாதி நட்சத்திரம் ஃபுல்லாகவே மாலை 6:00 8 நிமிடம் வரைக்கும் இருக்குது. அது ராகுனுடைய நட்சத்திரம். அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் தொடங்குது. விசாகம் வந்து குருவனுடைய நட்சத்திரம். குரு வந்து நமக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் சந்திரனாகவும் புதனாகவும் வேலை பார்க்குறாரு. புதன் நல்ல அமைப்பில் இருக்கார், குருவால் பார்க்கப்படுகிறார். அதனால் திடீரென வரவுகள் வரும், நல்ல வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த லோன் தொகைகள் வரும், அதுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. வாடகை வசூல் பண்ணுறது இது சார்ந்த நன்மைகள் நடக்கும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால நமக்கு உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் ஏற்கனவே கடன் வாங்கின வகையில் நமக்கு ஏற்படக்கூடிய டார்ச்சர் தொல்லைகளை அனுபவிக்கிறதுலையும் கொஞ்சம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அளவில் 8 நாட்கள் பலனை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.